வணக்கம் தமிழ் உறவுகளே. இன்று நாம் தமிழர் வரலாற்றின் மிகவும் பெருமைக்குரிய தலைப்பான மூவேந்தர் பற்றி பேசப் போகிறோம். தமிழர் நாகரீக வளர்ச்சியில் இவர்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. இவர்கள் யார்? இவர்களின் ஆட்சி எவ்வாறு தமிழ் சமூகம், கலாச்சாரம், வர்த்தகம், போர்க்கலை, கல்வி ஆகிய அனைத்திலும் தாக்கம் ஏற்படுத்தியது என்பதை பார்ப்போம். மூவேந்தர் யார்? சேரர், சோழர், பாண்டியர் என அழைக்கப்படும் மூன்று பெரும் தமிழ் அரச வம்சங்களே மூவேந்தர்கள். இவர்களின் ஆட்சி காலம் சங்க காலம் என அழைக்கப்படுகிறது. சேரர் மேற்கு தமிழகம், இன்றைய கேரளா, கொங்கு நாடு. சோழர் காவேரி ஆற்றின் கரை மற்றும் தமிழ் மத்திய பகுதி. பாண்டியர் தமிழகத்தின் தெற்கு பகுதி, மதுரை. இவர்கள் வாணிபம், போர், கல்வி, இலக்கியம், சமூக வளர்ச்சி போன்ற பல்வேறு துறைகளில் தமிழர்களை உயர்த்தி வைத்தார்கள். சேரர் அரசர்கள். சேரர்கள் கடல் வணிகத்தில் சிறந்தவர்கள். இவர்களது முக்கிய தலைநகரம் வஞ்சி மாநகரம். இவர்கள் அரேபியர்கள், ரோமானியர்கள், கிரேக்கர்கள் போன்ற வெளிநாட்டு நாட்டு மக்களுடன் வணிகம் செய்தனர். முக்கிய சாதனைகள்: முசிறி, கரூர், துவான்றம் போன்ற நகரங்கள் பெரிய வணிக மையங்களாக இருந்தன. புகழ்பெற்ற மன்னர் செங்குட்டுவன் சிலப்பதிகார கதை கதாநாயகி கண்ணகியை தேவி என போற்றினார். ஊதியன் சேரல் பெரும் கடல் வாணிபம் மேற்கொண்டார். நீரிக் கெடுச்சேரல் வீரப்பெரும் மன்னராக போற்றப்பட்டார். சேரர்களின் போர்க்கொடி புலி, குதிரை, படகுகள் இடம்பெற்றவை. சங்க கால சிற்றிலக்கியங்களில் சேர மன்னர்கள் பற்றிய பல கவிதைகள் உள்ளன. சோழர் அரசர்கள். சோழர்கள் தமிழ் வரலாற்றில் மிக பெரும் பேரரசை கட்டியவர்கள். இவர்களின் தலைநகரங்கள் உறையூர், புகார், தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம். முக்கிய சாதனைகள்: கரிகால சோழன் பெருங்கல்லணை கட்டினார், காவிரி நீர்ப்பாசனத்தை மேம்படுத்தினார். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவில் கட்டினார், கடற்படை உருவாக்கினார். ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற தலைநகரத்தை அமைத்தார். இந்தோனேசியா, மலேசியா, சீனம், இலங்கை போன்ற நாடுகளுடன் வணிகம் செய்தனர். கூடுதல் தகவல்: சோழர்கள் கட்டிய கோவில்கள் தென்னிந்தியாவின் சிறந்த கட்டிடக்கலைக்கு உதாரணம். சோழர்களின் கடற்படை கிழக்காசியாவை வென்று தமிழக செல்வாக்கை உலகளவில் உயர்த்தியது. காதல், வீரப்படல்கள் போன்றவை சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பாண்டியர் அரசர்கள். பாண்டியர்கள் தமிழகத்தின் தெற்கில் ஆட்சி செய்த மன்னர்கள். இவர்களின் தலைநகரம் மதுரை. கல்வி மற்றும் இலக்கிய வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியவர்கள். முக்கிய சாதனைகள்: தமிழ் சங்கங்களை நிறுவியவர்கள். தமிழ் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பு. மீனாட்சி அம்மன் கோவில் போன்ற மகத்தான கட்டிடங்கள் உருவாக்கப்பட்டன. பாண்டியர் ஆட்சியில் கல்வி மற்றும் வர்த்தகம் மிகவும் வளர்ச்சியடைந்தது. சுந்தர பாண்டியன் பாண்டியர்களின் ஆட்சியை விரிவுபடுத்திய மன்னன்.
கூடுதல் தகவல்: பாண்டியர்கள் முத்து, மஞ்சள், முத்துச்சிப்பி வியாபாரம் செய்து வந்தனர். பாண்டியர்களின் போர்க்கொடி மீன் வடிவம் கொண்டிருந்தது. சங்க காலத்தில் நெடுஞ்செழியன் மிகவும் புகழ்பெற்ற மன்னராக விளங்கினார். மூவேந்தர்களின் பங்களிப்பு தமிழ் வளர்ச்சி, சங்க காலப்பாடல்கள், இலக்கியங்கள், கல்வி வளர்ச்சி, போர் வீரத்தன்மை, வீரத்தமிழரின் அடையாளம், கடல் வாணிபம், உலகின் பல்வேறு நாடுகளுடன் தமிழர்களின் உறவு, கட்டிடக்கலை, கோயில்கள், கலாச்சார வளர்ச்சி, குடிநீர் திட்டங்கள், நாகரிக வளர்ச்சி, பெண்களுக்கு சம உரிமை, சமூக வளர்ச்சி. மூவேந்தர்கள் தமிழர் பெருமையை உலகம் முழுவதும் எடுத்துச் சென்ற மாமன்னர்கள். வணிகம் தமிழர்களை உலகளவில் பிரபலமாக்கியது. போர்க்கலை, கடற்படை, நிலப்படை மிகச் சிறப்பாக இருந்தது. கல்வி தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு பங்களித்தனர். கட்டிடக்கலை, கோயில்கள், பெரிய அணைகள் உருவாக்கப்பட்டது. இந்த வரலாற்று உண்மைகளை நாமும் அறிந்து கொள்ள வேண்டும். நம் பிறவிகள் அறிந்து கொள்ள வேண்டும். மூவேந்தர்களின் பெருமையை அனைவருக்கும் எடுத்துச் சொல்லுவோம். தமிழர் என்றும் தலைநிமிர்ந்து நிற்கட்டும்.